எப்படி வேணால் கையாட்டு காலாட்டு என்னமோ வந்து வித்தியாசமாக பண்ணிட்டு உடற்பயிற்சியை பண்ணு, நல்லாயிருக்கு. அது பண்ண மாட்டாங்க நிறைய பேர். எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் ட்ரெண்ட் ஆயிடுவாங்க. அது அவங்களுக்கு நிலை கிடையாது, கொஞ்ச நாள் தான். மக்கள் எவ்வளோ நாள் அந்த ட்ரெண்டு வச்சுருப்பாங்க. இன்றைக்கி விட்டா இன்றைக்கி பத்து நாள் நீ ஃபேமஸ் ஆகிற, அடுத்த பத்து நாள் வேறவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க. அது கெட்ட வார்த்தை பேசினாலும் சரி, நல்ல வார்த்தை பேசினாலும் சரி, காமெடி பண்ணாலும் சரி, சிரிப்பு பண்ணாலும் சரி, என்னத்தை பண்ணாலும் சரி. நிலையான வார்த்தை என்பது என்ன? நிலையான விஷயம் என்பது என்ன? நல்லதை கூறு, நல்லதை செய், மனசை காயப்படுத்தாதே. இதெல்லாம் பண்ணீங்க நல்லதை. அது வந்து ட்ரெண்ட் ஆகாது. நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் தே பார்த்துட்டே இருப்பாங்க. தயவுசெய்து விடாமுயற்சியை கைவிடாதீங்க, சரிங்களா? நான் பாருங்கள் வேலை செஞ்சுட்டே நம்ம வீடியோ போட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வேலை நடக்கணும், வீட்டு வேலைனாச்சும் செய்யணும், சரிங்களா? வீட்டு வேலை செய்யணும். வெங்காயம் பாருங்கள், காலையிலேருந்து உரிச்சாச்சு வெங்காயத்தை. காலையிலேருந்து இப்போ வேலைகளெல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும். செஞ்சுட்டே நம்ம அந்த வேலையும் பார்க்கணும், சரிங்களா? பார்த்துக்குங்க. ட்ரெண்டு ட்ரெண்டுன்ட்டு ட்ரெண்டுக்கு பின்னாடியே போகாதீங்க. ட்ரெண்டானால் ஆகட்டு, ஆனால் நல்லது, ஆகலைன்னா அதை விட நல்லது, சரிங்களா? எவன்.